VAKVATHINI EDUCATION YouTube சேனலை நம்ம இன்னைக்கு 10ஆம் வகுப்பு தமிழ் முதல் இடை பருவ தேர்வு 2024க்கான ஒரிஜினல் கொஷின் பேப்பரை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பகுதி 1, அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க. வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணிவகை. என் தமிழ்னா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா அப்படின்னு பிரிக்கலாம். ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது தனிமொழி எனப்படும். பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி யாது? கடல் நீர் ஆவியாகி மேகமாதல் அப்படின்றத குறிக்குது. அடுத்தது அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்சொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது வேற்றுமை உருபு. இதுல அறிஞருக்கு கு என்ற வேற்றுமை உருபு வந்துள்ளது. இதுல அறிஞர் அது அது என்ற வேற்றுமை உருபு வந்துள்ளது. சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது, பாக்கம்னா சிற்றூர். பாரத ஸ்டேட் வங்கியில் உரையாடு மென்பொருள் எது? இலா. குறுகிய விடையளிக்க விடைக்கேற்ற வினா அமைக்கன்னு சொல்லியிருக்காங்க. திருந்திய மக்களை மற்ற உயிர்களினின்று பிரித்து காட்டுவது எது? இது எப்படி கொஸ்டினை கேட்கலாம்னா, திருந்திய மக்களை மற்ற உயிர்களினின்று பிரித்து காட்டுவது எது அப்படின்னு கேட்கலாம். இன்னொரு முறையில் மொழி மக்களை எவ்வாறு பிரித்து காட்டுகிறது அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம் பெற்றுள்ளது. இப்படி இதை எப்படி கொஸ்டினா கேட்கலாம்னா, உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா வகிக்கும் இடம் எது அப்படி கேட்கலாம். இன்னொரு முறையில் காற்றாலை மின் உற்பத்தியில் 5வது இடத்தில் உள்ள நாடு எது அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது விடும் விடும் என முடியும் திருக்குறளை அடி மாறாமல் எழுதுக. முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். அடுத்தது பிரிவு 2ல எவையேனும் 3 வினாக்களுக்கு மட்டும் குறுகிய விடையளிக்கன்னு கேட்டிருக்காங்க. 10வது கொஸ்டின், வேங்கை என்பதை தொடர் மொழியாகவும் பொது மொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக.
இந்த கொஷின் வந்து இயல் 1 குருவினா 1லேருந்து வந்திருக்கு. அடுத்தது பெற்றோர் வேலையிலிருந்து திரும்ப தாமதமாகும் போது அழும் தம்பிக்கு நீங்கள் கூறும் ஆறுதல் சொற்களை எழுதுக. இது வந்து இயல் 2லேருந்து குருவினா 4லேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்களை எழுதுக. இது இயல் 3 குருவினா 1லேருந்து வந்திருக்கு. உயிர்கள் உருவாகி வளர ஏற்ற சூழல் பூமியில் எவை எவை என பரிபாடல் வழி அறிந்தவற்றை குறிப்பிடுக. இது இயல் 4 குருவினா 4லேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது பகுதி 3 பிரிவு 1லேருந்து 14வது கொஸ்டின், தமிழழகனார் தமிழையும் கடலையும் இரட்டுற மொழியும் பாங்கினை விளக்குக. அது இயல் 1 சிறுவினா 4லேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது 15வது கொஸ்டின், கண்ணே கண்ணுறங்கு காலையில் நீ எழும்பு மாமழை பொய்கையிலே மாம்பூவே கண்ணுறங்கு பாடினேன் தாலாட்டு ஆடி ஆடி ஓய்ந்துறங்கு. இத்தாலாட்டு பாடலில் அமைந்துள்ள தொடர் வகைகளை எழுதுக. இந்த கொஸ்டின் வந்து இயல் 3 சிறுவினா 1லேருந்து வந்திருக்கு. அடுத்தது 16வது கொஸ்டின், காசி கண்டம் உணர்த்தும் விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கங்களை கூறுக. இது இயல் 3 சிறுவினா 2லேருந்து வந்திருக்கு. அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது தெரிந்தது தெரியாதது பிறந்தது பிறவாதது இவை அனைத்தையும் யாம் அறிவோம். அது பற்றி உமது அறிவுரை எமக்கு தேவையில்லை, எல்லாம் எமக்கு தெரியும். இக்கூற்றில் அடிக்கோடிட்ட எழுத்துக்களில் உள்ள வினை முற்றுகளை தொழில் பெயர்களாக மாற்றி எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் இயல் 1 சிறுவினா 3லேருந்து வந்திருக்கு. அடுத்தது பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. இது வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதுல இருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலி ஆட்டமாகும். பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டங்களில் புலி ஆட்டமும் ஒன்று. விழாக்களில் புலி வேடமிடுவோர் உடம்பெங்கும் புலியை போன்று கருப்பும் மஞ்சளுமான வண்ண கோடுகளை இட்டு துணியிலான வாளை இடுப்பில் கட்டிக்கொள்வர். தப்பு மேளத்திற்கேற்ப ஒருவரோ இருவரோ ஆடுவர். புலியை போன்று நடந்தும் பதுங்கியும் பாய்ந்தும் எம்பி குதித்தும் நாக்கால் வருடியும் பற்கள் தெரிய வாயை பிளந்தும் உருமியும் பல்வேறு அடவுகளை வெளிப்படுத்துகின்றனர். இதுல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புலி ஆட்டமாவது யாது? தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலி ஆட்டமாகும். அடுத்தது புலி ஆட்டத்தில் பாட்டும் வசனமும் உண்டா? பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டங்களில் புலி ஆட்டமும் ஒன்று. அடுத்தது புலி வேடமிடுவோர் தங்களை எவ்வாறு அலங்கரித்துக் கொள்வர்? விழாக்களில் புலி வேடமிடுவோர் உடம்பெங்கும் புலியை போன்று கருப்பும் மஞ்சளுமான வண்ண கோடுகளை இட்டு துணியிலான வாளை இடுப்பில் கட்டி கொள்வர். அவ்வளவுதான் இது. அடுத்தது அழகிட்டு வாய்ப்பாடு. உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லா அறிவிலாதார். அழகிட்டு வாய்ப்பாடுக்கான முழுமையான விளக்கத்தை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ இந்த குறளுக்கான விளக்கத்தை மட்டும் பார்க்கலாம் வாங்க.
உலகத்தோர் ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். இதை வந்து எப்படி பிரிக்கலாம்னா சீர், அசை, வாய்ப்பாடு அப்படின்னு வந்து நம்ம முதல்ல பிரிச்சுக்கணும். உலகத்தோ, உலகத்தோ அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஊ என்றது வந்து என்னது? குறில் எழுத்து. லாவும் குறில் எழுத்து. அப்போ இரண்டு குறில் வந்தால் அது வந்து நிறை. அடுத்தது கா, ஒரு குறில் எழுத்து வந்திருக்கு, அது பக்கத்துல ஒரு மெய் எழுத்து ஒற்று எழுத்து வந்திருக்கு. அதை நம்ம அதை கணக்கு எடுத்துக்கூடாது, குறில் எழுத்து மட்டும்தான் எடுத்துக்கணும். குறிலும் நெடில மட்டும்தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ இது என்னது? குறில் எழுத்து. குறில் எழுத்து மட்டும் வந்தால் நேர். அப்புறம் தோ நெடில் எழுத்து மட்டும் வந்தால் நிறை. அப்போ நிறை நேர் நேர் புளி மாங்காய். அடுத்தது டொட்ட டோ குறில் எழுத்து, குறில் எழுத்து மட்டும் வந்தால் நேர். டா குறில் எழுத்து மட்டும் வந்தால் நேர் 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 தேமா. ஒழு ஓ குறில் எழுத்து, ழு குறில் எழுத்து, இரண்டு குறில் வந்தால் நிறை. அடுத்தது கா குறில் எழுத்து மட்டும் வந்திருக்கு நேர் நிறை நேர் புளிமா. அடுத்தது பல பா குறில் எழுத்து, லா குறில் எழுத்து, இரண்டு குறில் எழுத்து வந்தால் நிறை. கா ஒரு குறில் மட்டும் வந்திருக்கு நேர். ரூ ஒரு குறில் எழுத்து மட்டும் வந்திருக்கு நேர். அப்போ நிறை நேர் நேர் புலி மாங்காய். அடுத்தது கல்லார் கா ஒரு குறில் மட்டும் வந்திருக்கு, குறில் மட்டும் வந்தா நேர். லார் லா லா ஒரு நெடில் எழுத்து மட்டும் வந்திருக்கு நேர். அப்போ நேர் நேர் தேமா. அடுத்தது அறிவிலா ஆ ரி இரண்டு குறில், இரண்டு குறில் மட்டும் வந்திருக்கு, அப்ப நிறை. விழா வி ஒரு குறில், லா ஒரு நெடில், ஒரு குறிலும் நெடிலும் வந்தா நிறை. அப்ப கருவிலம். தார் நெடில் எழுத்து வந்திருக்கு, நெடில் எழுத்து வந்தா நேர் நேர் நாள். அடுத்தது 20வது கொஸ்டின் பாருங்க. அடிமாறாமல் எழுதுக. தென்னன் மகளே என தொடங்கும் அன்னை மொழியே பாடலை எழுதுக. இது பாட்டில் நல்லா படிச்சுங்க, மனப்பாட பாட்டு. நெக்ஸ்ட் வந்து சிறுதாம்பு தொடுத்த என தொடங்கும் முல்லை பாட்டு பாடல் எழுதுக. இந்த பாட்டை நல்லா படிச்சுக்குங்க. அடுத்தது காட்சியை கண்டு கவிதை எழுதுக. ஒரு சீனரி மாதிரி கொடுத்துட்டு அதுலேருந்து நம்மளை வந்து ஓனாக வந்து கவிதை எழுத சொல்லியிருக்காங்க. இதை வந்து எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளிழுக்கும் மூச்சே உயிர் மூச்சு, மூச்சு மட்டும் இல்லை என்றால் ஏது பேச்சு, மரத்தை நட்டு காப்போம் காற்றை, ஆழ்ந்து இழுத்து விடுவோம் மூச்சை, அல்லல் படாமல் வாழ்ந்திடுவோம், வாழ்க்கை என்றும் அவதிப்படாமல் காத்திடுவோம் வளிமண்டலத்தை. அடுத்தது தற்குறிப்பேற்ற அணியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. தற்குறிப்பேற்ற அணியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக.
தன் கூட்டல் குறிப்பு கூட்டல் ஏற்றம் கூட்டல் அணி எனது தற்குறிப்பேற்ற அணி. செய்யுளில் தற்குறிப்பேற்ற அணி என்பது இயல்பாக நடக்கும் ஒரு நிகழ்வின் மீது கவிஞர் தன் குறிப்பை ஏற்றி கூறுவதாகும். இயல்பாக நடக்கிற ஒரு விஷயத்த கவிஞர் அவரோட கற்பனை திறனால அதை வந்து கொஞ்சம் உயர்வுபடுத்தி சொல்றது தான் வந்து தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்றாங்க. இதோட எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிள் பாருங்க. போருழன் தடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாராள் என்பன போல் மறித்து கை காட்ட. இது வந்து சிலப்பதிகாரத்துல இருக்கு இந்த பாடல். இதுக்கான விளக்கம் பாருங்க. கோட்டை மதில் மேல் இருந்த கொடியானது வரவேண்டாம் என தடுப்பது போல் கை காட்டியது என இளங்கோவடிகள் மேற்கண்ட வரிகளில் குறிப்பிடுகிறார். அதாவது காற்றுல வந்து இயற்கையா வந்து கொடி அசையுது, அது வந்து இயல்பான ஒரு நிகழ்வு. அதை வந்து கவிஞர் வந்து கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வர வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் அந்த காத்துலயே கொடி அசையுது அப்படின்னு வந்து தன் கருத்தை வந்து ஏற்றி கூறியிருக்காரு. அதனாலதான் இது தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்றாங்க. இயல்பான நிகழ்வு, காற்றில் கொடிகள் அசைந்தது. கவிஞர் ஏற்றி கூறிய கருத்து கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வரவேண்டாம் என எச்சரிப்பது. இவ்வாறு இயல்பான ஒரு நிகழ்வின் கவிஞர் தன் கருத்தை ஏற்றி கூறியுள்ளதால் இது தற்குறிப்பேற்ற அணி ஆயிற்று. அடுத்தது தமிழில் மொழிபெயர்க்க. Language is the road map of a culture. It tells you where its people come from and where they are going. Rita Mae Brown சொல்லியிருக்காங்க. இதை வந்து எப்படி தமிழ்ல சொல்லலாம்னா, மொழி நாகரிகத்தை காட்டுகின்ற வழி. அது மக்களை எங்கிருந்து வந்தார்கள், எங்கு செல்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தும். அடுத்தது பகுதி 4லேருந்து பிரிவு 1லேருந்து சான்றோர் வளர்த்த தமிழ் என்னும் தலைப்பில் கட்டுரை வரைக. இது வந்து பேஜ் நம்பர் 22ல இருக்கு இந்த கொஸ்டின். இயல் 1லேருந்து கட்டுரை பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது மாநில அளவில் நடைபெற்ற மரம் இயற்கையின் வரம் என்னும் தலைப்பிலான கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்று முதல் பரிசு பெற்ற தோழனை வாழ்த்தி கட்டுரை எழுதுக. இது வந்து 46 பேஜ் நம்பர்ல இருக்கு. இயல் 2லேருந்து வாழ்த்து பகுதியிலிருந்து கேட்டிருக்காங்க, வாழ்த்து மடல் பகுதியிலிருந்து. பிரிவு 2ல அன்னமையா என்னும் பெயருக்கும் அவரின் செயலுக்கும் உள்ள பொருத்த பாட்டினை கோபாலபுரத்து மக்கள் கதைப்பகுதி கொண்டு விவரிக்க. இது வந்து இயல் 3 நெடுவினா 2லேருந்து கேட்டிருக்காங்க. முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்திகளை விவரித்து எழுதுக. இது வந்து இயல் 2 நெடுவினா 1லேருந்து கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, VAKVATHINI EDUCATION சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.